Welcome to Mayura Creations friends. இன்றைக்கி நம்ம இந்த மாத புது வரவு பார்க்கலாம். இனி நம்ம கிளைமேட் மாறுறக்க ஆரம்பிச்சிருச்சு. நம்ம செடி வைக்கிறதுக்கு எல்லாமே ரொம்ப நல்லாயிருக்கும். அதுக்கு முன்னால் வேறு என்னென்ன ப்ராடக்ட் நம்மக்கிட்ட இருக்குது அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்கலாம். ஏன்னா புதுசாக வரவங்களுக்கு தெரியாது இல்லையா? அதனால் இப்போ இதில் என்னென்னு பார்த்தீங்கன்னா, கார்டனிங் சம்மந்தப்பட்ட பொருட்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, செடிகள் தவிர நம்மக்கிட்ட உரங்களில் மண்புழு உரம், வேப்பம் புண்ணாக்கு, கலவை புண்ணாக்கு, போன் மீல், எப்சம் சால்ட் இது எல்லாமே இருக்குது. இதில் வந்து நம்ம காம்போ கூட போட்டிருக்கோம், fertilizer combo போட்டிருக்கோம். அது எல்லாருக்குமே தெரியும். அதனோட லிங்க்கு கூட நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். அதே மாதிரி டூல்ஸ் வெரைட்டியும் பார்த்தீங்கன்னா, இது வந்து சீடிங் ட்ரே. இது கீழே வச்சு இது மேலே அடுக்கியிருக்கேன் திங்ஸ் எல்லாம். சீடிங் ட்ரே இது. இது வந்து நல்ல பிளாஸ்டிக், அருமையான குவாலிட்டியான பிளாஸ்டிக். அதுக்கப்புறமா வந்து இது வந்து கரண்டி, நம்ம யூஸ் பண்ணுற கரண்டி. இது வந்து ஃபோர்க்கு, நம்ம அந்த மண்ணை நல்லா கிளறதுக்கான ஃபோர்க்கு. இது தரைக்கும் யூஸ் பண்ணலாம், மாடி தோட்டத்துக்கும் யூஸ் பண்ணலாம். இது வந்து ஸ்ப்ரேயரு. ஒரு ஒன்றரை லிட்டர் பாட்டிலில் இதை ஃபிக்ஸ் பண்ணி நம்ம யூஸ் பண்ணிக்கலாம் ஸ்ப்ரேயரு. இது வந்து கட்டரு, நல்ல குவாலிட்டியான கட்டர். இது எல்லாமே வந்து நம்ம காம்போவாகவும் கொடுத்துருக்கோம், tools காம்போவாகவும் கொடுத்துருக்கோம். அதுவாக வேணும்னாலும் வாங்கிக்கலாம். அடுத்தது பார்த்திங்கன்னா இது கிழங்கு வகைகள். கிழங்குல வந்து கஸ்தூரி மஞ்சள், கஸ்தூரி மஞ்சளில் வெள்ளை, சிகப்பு, அப்புறம் வந்து சாரி வெள்ளை மஞ்சள், அதுக்கப்புறம் வந்து இது வந்து கொடி உருளை, அதுக்கப்புறமா வந்து கருமஞ்சள், நாட்டு மஞ்சள், இந்த மாதிரி வெரைட்டிஸும் நம்மகிட்ட இருக்குது. கிழங்குகளில் அமர் லில்லி, ரெயின் லில்லி, அந்த மாதிரி பூ வகை கிழங்குகளும் நம்மக்கிட்ட இருக்குது. அதுக்கப்புறம் இந்த கிழங்கு பார்த்திங்கன்னா நிறைய பேர் பார்த்துருப்பீங்க, சூப் போட்டும் சாப்பிட்ருப்பீங்க. இது வந்து mudavattu kall கிழங்கு. இதில் வந்து முளைச்சிருச்சு. இது வந்து நம்ம ஊருக்கு வச்சு பார்க்கலான்னு ரெண்டு தடவை வச்சேன், வரல. இருந்தாலும் முளைச்சதுனால சரி மறுபடியும் ட்ரை பண்ணி பார்க்கலாமேன்னு யோசித்தேன். இந்த mudavattu kall கிழங்கு இது வந்து நம்ம அடிக்கடி சூப் போட்டு சாப்பிட்டு வந்தோம். சளி தொந்தரவுகள் எல்லாமே சரியாகுது. காய் கால் வலி, உடம்பு வலி, காய்ச்சல் இது எல்லாத்தையுமே குறைக்கக்கூடிய தன்மை இதுக்கு உண்டு. ரொம்ப நல்லா டேஸ்டியாகவும் இருக்கும். அதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா இது வந்து பஞ்சகாவியம் விளக்கு, அப்புறம் வந்து சாம்பிராணி, ஊதுபத்தி. இப்போ புதுசாக வந்து இந்த ஊதுபத்தியும் சாம்பிராணியும் வந்திருக்கு. முதல்ல வந்து நம்ம விளக்கும் கப்பு சாம்பிராணியும் கொடுத்துட்டு இருந்தோம். இந்த ஊதுபத்தி வந்து ரொம்ப நல்லா இருக்குது, ரொம்ப நல்லா வாசனையாக இருக்குது. இது அப்படியே எண்பது ஸ்டிக்கு, சாரி எண்பது ஸ்டிக்கு தெரில, நான் கவுண்ட் பண்ணல, அப்படியே ஸ்டிக்கோட வந்துச்சு. எத்தனை இருக்குன்னு நான் உங்களுக்கு பார்த்துட்டு அப்டேட் பண்ணிடுறேன். அப்புறம் வந்து இது வந்து இப்படி இந்த மாதிரி கப் ஷேப்லேயும் வருது. இதில் வந்து நிறைய மூலிகை ஃபில் பண்ணியிருக்காங்க. இப்போது வெண்கடுகு, அப்புறம் வந்து குங்குளியம், அந்த மாதிரி நிறைய மூலிகை ஃபில் பண்ணியிருக்காங்க. இது வீட்டில் நம்ம ஏற்றினோன்னா ரொம்ப நல்லது. இந்த ஸ்மெல் வந்து ரொம்பவே பலத்தை கொடுக்கும்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் வந்து இது வந்து பார்த்திங்கன்னா hair oil, rabbit hair oil, அதுவும் நம்மகிட்ட இருக்குது. அப்புறம் குல்கந்து, சூப்பரான குல்கந்து.
அதுக்கப்புறமா தேன், காட்டு தேன். இது வந்து ஒரு லிட்ரு, நூறு எம்எல், கால் லிட்ரு எவ்வளோ வேணால் வாங்கிக்கலாம். அருமையான ஒரு தேன் வெரைட்டி, ரொம்ப நல்லாயிருக்கு, யூஸ் பண்ணிகிட்ருக்கோம். அதே போல் இது வந்து நெய், பசுமாட்டு நெய், ரொம்ப அருமையாக டேஸ்டியாக இருக்குது, ரொம்ப நல்லாயிருக்கு நெய். அதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா இந்த பக்கம் வந்து மஞ்சள் தூள். நிறைய பேர்னால மஞ்சள் வந்து வாங்கி அரைக்க முடியாது, வளர்த்து அரைக்கிறது சிரமம். இப்போ அந்த மாதிரி இருக்கும்போது நம்ம இந்த மாதிரி தூள் வாங்கிக்கலாம். இது வந்து நாட்டு மஞ்சள், ஆர்கானிக்காக பண்ணது, அதை அரைச்ச தூள். இது வந்து கஸ்தூரி மஞ்சள், இதுவும் தூளாக இருக்குது. அதுக்கப்புறமா இது வந்து பார்த்திங்கன்னா பயோடைஜஸ்டர் அப்படின்னு சொல்லிட்டு செப்டிக் டேங்க் கிளீனர். இது நிறைய பேர் வாங்கி யூஸ் பண்ணிட்டு ரிசல்ட் நல்லா இருக்குதுன்னு சொல்லி சொன்னீங்க. இது எல்லாமே நம்ம வந்து பிளான்ட்ஸ் தவிர எக்ஸ்ட்ரா இருக்கக்கூடிய திங்ஸு. இந்த வாரத்தில் பிளான்ட்ஸ் என்னென்ன வந்திருக்கு அப்படிங்கிறதையும் பார்க்கலாம். அரளியில் இது வந்து டார்க் பிங்க் அரளி. இது வெரைட்டி பார்த்திங்கன்னா துவார்ஃப் வெரைட்டி. இப்போ பால்கனியில் வைக்கணும், எனக்கு ஷார்ட்டாக தான் வரணும், நிறைய பூ இருக்கணும் அப்படி யோசிக்கிறவங்க வந்து இந்த ஷார்ட் வெரைட்டியை வாங்கி வச்சுக்கலாம். இப்போது நார்மலாக இருக்க வெரைட்டி வந்து நல்லா பெருசாகும் இல்லையா, இது வந்து ஷார்ட்லேயே பூ வைக்கும். அப்புறம் இது வந்து பார்த்திங்கன்னா வெள்ளை செண்பகம். இந்த வெள்ளை செண்பகம் வந்து பார்த்திங்கன்னா எல்லா கிளைமேட்டுக்கும் பிக்கப் ஆகி வருது, நிறைய பூவும் பிடிக்குது வெள்ளை செண்பகம். இது வந்து குண்டுமல்லி. அதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா இது வந்து அந்த துவார்ஃப் அரளியில் மூணு கலர் வந்திருக்கு. இது வந்து light pink colour, mild pink, ரொம்ப பேபி பிங்கை விட லைட்டு பிங்க் வரும் இல்லையா, அந்த பிங்க் இது. இதுலேயே ஒயிட்டும் வந்திருக்கு. இது வந்து பார்த்திங்கன்னா ஒயிட்டு, பியூர் ஒயிட்டு. இது மூணு வெரைட்டி வந்து துவார்ஃப் வெரைட்டி. அதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா இந்த பக்கத்தில் அடுக்கு நந்தியாவட்டை, அந்த கண்ணுக்கு ப்ராப்ளமானா வைப்போம் இல்லையா அடுக்கு நந்தியாவட்டை, அது. இதில் வந்து நாட்டு அடுக்கு செம்பருத்தி, அது ரொம்ப நாள் இல்லாமல் இருந்தது, இப்போ வந்து வந்திருக்கு. இப்போ தான் மொக்கு எடுத்துகிட்ருக்கு எல்லாமே. நாட்டு அடுக்கு செம்பருத்தி ரொம்ப அழகாக இருக்கும். இது வந்து ஓல்டு டைப்பு, பழைய டைப்பு. இப்போ வந்து நிறைய ஹைப்ரிட் தான் வருது. இது வந்து நாட்டு வெரைட்டி. அப்புறம் இங்கே வந்து பார்த்திங்கன்னா பாரிஜாதம். இது வந்து சிங்கிள் பெட்டல் பாரிஜாதம். இதுலேயே வந்து மல்டி பெட்டல் அடுக்கும் இருக்குது. இந்த அடுக்கு வந்து நல்லா அடர்த்தியாக ரோஸ் மாதிரி வரும். இது வந்து நல்லா பூ பெருசாக வரும். அதுக்கப்புறம் இதில் பார்த்திங்கன்னா இது வந்து இந்த நாகலிங்க மரம், கோவில்லெல்லாம் வைப்பாங்க, நிறைய இடத்துல பார்த்துருப்போம், ரொம்ப விசேஷமான மரம். அதுக்கப்புறமா இதில் வந்து பார்த்திங்கன்னா இது வந்து கற்பூரவள்ளி, சளிக்கு நம்ம சாப்பிட்றது. அப்புறம் அப்பக்கோவை, ஹெர்பல் ரொம்ப நாள் இல்லாமல் இருந்தது நம்மகிட்ட, இப்போ தான் வந்திருக்கு. அப்பக்கோவை, திருநீற்று பச்சிலை. அப்புறம் இது வந்து பார்த்திங்கன்னா இந்த திருச்செந்தூரில் வைப்பாங்களே ஸ்தல விருஷம், பன்னீர் புஷ்பம், அது பன்னீர் இலை பன்னீர் புஷ்பம் ரெண்டுமே வந்திருக்கு. அதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா நாட்டு புதினா, இது வந்து நாட்டு புதினா அந்த பக்கமாக பார்த்திங்கன்னா. அதுக்கப்புறம் இது வந்து ராஜமல்லி, ராஜமல்லி சூப்பராக வந்திருக்கு. பாருங்கள் எவ்வளோ பட்டுன்னு, எல்லா செடியுமே கிட்டத்தட்ட பட்டோடவே தான் வந்திருக்குது. இதில் அந்த பக்கம் வந்து ஒரு ஐ ஒரு ஐம்பது அறுபது செடிக்கு மேலே வந்திருந்தது. இந்த பக்கம் இருக்குது இது ஃபுல்லாக. இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இது வந்து நைட் குயின்னு, எல்லாம் கொஞ்சம் டெவலப் பண்ணணும், கொஞ்சம் குச்சி குச்சாக வந்துருச்சு. அப்புறம் இது வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே இது கிருஷ்ண கமலம், blue colour blue colour Krishna கமலம். அப்புறம் கொடி சம்பங்கி, கொடி சம்பங்கி நிறைய வந்திருந்தது. அப்புறம் வந்து இது வந்து ஃபுல்லாக அந்த ரோஸ் மல்லி. இங்கே பாருங்கள் எவ்வளோ பெரிய பூன்னு, என் கையில் வைக்கிறேன் எவ்வளோ இடம் அடைச்சிட்ருக்குன்னு பாருங்களேன். நல்லா பெரிய பெரிய பூவாக பூக்கும். நல்லா ஃபர்டிலைசிங் பண்ணணும். நல்லா ஃபர்டிலைசிங் பண்ணி நல்லா வெயிலில் வச்சோம்னா அவ்வளோ பூ பிடிக்கும். அவ்வளோ பெருசு பெருசாக இருக்கும். ரெண்டு பூ வச்சாலே போதுங்க நம்ம தலைக்கு. அவ்வளோ வாசனையாகவும் இருக்கும். சூப்பரான ஒரு வெரைட்டி. நிறைய மல்லி வெரைட்டிஸில் இது ஒரு அருமையாக வரக்கூடிய வெரைட்டிஸ் ராஜமல்லி, சூப்பராக வரும். அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா செம்பருத்தியில் ஒரு ரெண்டு மூணு வெரைட்டி அடுக்கு செம்பருத்தி வந்திருக்கு. இட்லி பூ இதெல்லாம் வந்திருக்கு. இது எல்லாமே ரோஸ் அதிகமாக எடுக்கலை, ஏன்னா இன்னும் கொஞ்சம் கிளைமேட் சப்போர்ட் பண்ணணும் நமக்கு ரோஸுக்கு, அதனால் நாம் எடுக்கலை. இதெல்லாமே சூப்பராக வரும். அது மாதிரி முல்லையும் வந்திருந்தது நிறைய, ஃபுல்லாக பூவோட நல்லா அடர்த்தியான பூவோட முல்லை வந்திருந்தது. இது எல்லாமே நீங்கள் இப்போ இருக்க கிளைமேட்டுக்கு வச்சிங்கன்னா ரொம்ப நல்லா வரும். எல்லாமே பூ வெரைட்டிஸ் தான் அதிகமாக எடுத்திருக்கேன். ஏன்னா அந்தந்த கிளைமேட்டுக்கு ஏற்ற மாதிரி நம்ம வச்சோம்னா தானே நமக்கு நல்ல ரிசல்ட் கிடைக்கும். அதனால் நீங்கள் இதை முயற்சி பண்ணி பாருங்கள். தேவைப்படுறவங்க வெப்சைட்லேயும் ஆர்டர் பண்ணிக்கலாம், வாட்ஸ்அப்லேயும் ஆர்டர் பண்ணிக்கலாம், இல்லை ஃபோன் பண்ணி கூட நீங்கள் ஆர்டர் பண்ணிக்கலாம். உங்களுக்கு எப்படி வசதியாக இருக்கோ நீங்கள் அந்த மாதிரி பண்ணிக்கலாம். இது போல் பயனுள்ள தகவல்களுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.